வாழ்க்கை உனக்கு ஒரு வரம். கடவுள் சூழ்நிலையை கொடுத்து தேவைகளை கொடுத்து சந்திக்கிறதுக்கான திறமையும் கொடுத்து வச்சுக்கிறாரு உனக்கு. எப்போ திறமை வளரும்? கார் வாங்கணும்னு நினச்சா தான் நான் நிறைய வேலை செய்வேன், உழைப்பேன். இல்லைன்னா சைக்கிள் போதும்னு சுரிக்கலாம், பிளாட்ஃபார்ம் போதும்னு உட்காந்துக்கலாம், மரத்தடி நிழலே போதும்னு உட்காந்துக்கலாம், எங்கன்னா மலையில் போய் குகையை நோண்டி உள்ளே உட்காந்துக்கலாம், சாவர வரைக்கும் உட்காந்துக்கலான்ட்டு. எது நல்லதுன்னு நீ யோசித்துக்க, எனக்கு தெரியாது. என்னுடைய தீசஸ் நான் என்ன சொல்கிறேன்னா, மகிழ்ச்சியும் கொண்டாட்டமாகவே என் தேவைகளோடவே தான் நான் வாழ்வேன். தேவைகள் பெருகுனா பெருக்கிப்பேன், இன்னும் வசதியாக இருப்பேன், இன்னும் நல்லா இருப்பேன். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? தேர் இருந்த காலத்தில் தேர் எனக்கு தேவையாக இருந்தது, கார் இருக்கிற காலத்தில் கார் எனக்கு தேவையாக இருக்குது, ஹெலிகாப்டர் வாங்குற காலத்தில் எனக்கு ஹெலிகாப்டர் தேவையாக இருந்தால் வாங்கிடுவேன். அப்போ தேவையும் நானும் ஒன்றா இருப்போம். புரியுதா? அப்போ நான் தேவையை விட்டு விலகவே மாட்டேன் எப்போதும். எப்போ எனக்கு என்ன தேவைன்றதுல கவனமாக இருப்பேன். அந்த தேவையை அடையிறதுக்கு முயற்சி செஞ்சுனே இருப்பேன், வாழ்ந்துருக்கிறேன். வாழ்தல் என்றாலே தேவையை சந்தித்து கொண்டிருப்பது. புரியுதா? ஆசையை உருவாக்கி நிற்கும் போது வெறும் கற்பனை பண்ணுகிற. ஆசைப்படுறவன் வாழ்க்கையில் முன்னேற மாட்டான். ஏன்னா கற்பனை பண்ணிருப்பான். எல்லாமே கற்பனை தான் அவனுக்கு. காதலி கூட கற்பனை தான், கற்பனை தான் புள்ளி கூட பெற்றிருப்பான். புரியுதா என்ன சொல்றேன்? தேவையை சந்திக்கிறவன் கட்டாயமாக love லெட்டர் எழுதுவான், போவான், பேசுவான், பண்ணுவான், இல்லை வாழ்க்கையில் முன்னேறுவான், கார் வாங்குவான், ஏதோ ஒன்று வாழ்வான். அதனால் நீங்கள் தேவை இதுதான் நிறுத்த முடியாது. உங்கள் தேவையை கூட கடவுள் தான் அல்லது சூழ்நிலை தான். என்னை பொறுத்த வரைக்கும் சூழ்நிலையே கடவுளால் கொடுத்து கொடுக்கப்பட்டது தான். அந்த சூழ்நிலையை நீ எப்படி கையாளுறன்னு பார்க்குறாரு. சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்து அதை நீ எப்படி கையாளுறன்னு பார்க்குறாரு. கையாளுற விதத்தில் தான் பக்தி இருக்குதுன்ற நான். இந்த கையாளுற விதம் இருக்குதுல்ல, கறி சாப்பிட்ற மீன் சாப்பிட்ற மேட்ரு இல்லை, சிந்தாமல் சாப்பிட்றியான்றது தான் மேட்ரு. ஒரு சிக்கன் பீஸ்லேருந்து எலும்பு எப்படி எடுக்கிற அதான் மேட்ரு. புரியுதா என்ன சொல்கிறது? ஒரு கோழியை எப்படி யூஸ் பண்ணிக்க போகிற, ஒரு வெண்டைக்காவை எப்படி யூஸ் பண்ண போகிற, புரியுதா? ஒரு மனிதனை கூட நீ எப்படி பயன்படுத்திக்க போகிற தெரியாது. யார்கிட்ட யாருக்கு என்ன தேவை இருக்குதுன்னு உனக்கு சரி. எந்த பத்தில் எந்த பள்ளி எப்படி குத்த போகுது, எந்த குச்சி குத்த போகுதுன்னு தெரியாது. தெரியும் உன்னோட அஞ்சாவது வயசுல நீ எப்படி இருப்பேன்னு தெரியும். இப்போ இருந்து பத்து வருஷம் பத்து இப்படி இருக்க போகிறேன்னு சொல்லு தெரியும். அப்போ தேவைகள் மாறப்போகுது, சந்திக்க போறியா இல்லையா? இப்போ பயம் உனக்கு. சாமியார்கிட்ட போனேன், நான் வாழ்வே, ஏன் வாழல? இந்த உலகம் ஏன் வாழல? மத போதகர்களால் தான் வாழலை தெரியுமா? முத முதல்ல ட்ரெயினில் ஏழு பேர் ரவு கே கே கைதிங்களை தான் உட்கார வச்சு ஓட்டுன்னு போனாங்க. டீசலை ஒத்துக்கல, டீசல் இன்ஜினை ஒத்துக்கல. புரியுதா? பூமி ஒழுங்கின்மையும் அசிங்கமாக இருக்குதுன்னு பைபிளில் போட்டாங்கிறதுனால பூமி உருண்டைன்னு சொன்னோன்னே சாவச்சிட்டானுங்க. புரிஞ்சிச்சா என்ன சொல்கிறேன்னு? அப்போனா நான் தான் உனக்கு வித்தியாசமாக சொல்லி தரேன். என்னன்னு தேவையை கூட நீ டிசைட் பண்ண முடியாது, அது உண்டாகும்.